வணக்கம் நண்பர்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23/2/2024 இன்றைக்கி வந்து அக்ஷயாவோட ட்ராவில் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக கொடுத்துருந்த ஏ போர்டு வந்து நமக்கு அழகாக வந்து 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பர் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 1ஆம் நம்பர். அடித்த நம்பர் என்ன வந்துச்சு இன்றைக்கி? 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு பதில் 6ஆம் நம்பர், அவ்வளோதான். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். ஏ போர்டு கண்டிப்பாக 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி 2ஆம் நம்பர் தொடர்ந்து நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம பெண்டிங் நம்பரும் கூட இல்லையா, பெண்டிங் நம்பர் நம்ம கண்டிப்பாக எடுத்து ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக வரணும்னு எதிர்பார்த்தோம். 4ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம், பட் வரல. ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. மேபி வந்து 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம 5ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுத்தோம், 6 8 5ன்னு கொடுத்தோம் இல்லையா. அந்த நம்பர் பேட்டர்னில் இருந்த நம்பர் அப்படியே கொடுத்தோம், அதே மாதிரி வந்துருச்சு. 2ஆம் நம்பர் குறிப்பிட்ட நம்பர் நம்ம வந்து 9க்கு 2ன்னு சட்டி அடிச்சிட்டாங்க. சூப்பராக வந்து விழுந்துருச்சு. சூப்பராக வந்து நமக்கு செலக்ட் பண்ணி அடிச்சிட்டாங்க. எப்பயுமே 9க்கு 2 6க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, சரிங்களா. அதே மாதிரி 4க்கு 2, இந்த 3 நம்பருக்குமே 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. 6 9 4 இந்த 3 நம்பரு, அதே மாதிரி 8ஆம் நம்பர், இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த 2ஆம் நம்பருங்கிறது சூப்பராக செட் ஆகும். எப்போயெல்லாம் இது வருதோ நீங்கள் வச்சுக்கலாம் கண்டிப்பாக, சரிங்களா. அதிகமாக வரக்கூடிய டைமில் இதை நீங்கள் வைக்கலாம். நீங்கள் 2ஆம் நம்பரை மட்டும் இங்கே இருங்க. இந்த மாதிரி சி போர்டில் முடிகிறப்ப இந்த நம்பரை நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சி போர்டு முடிகிறப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதிகமாக சி போர்டு முடிகிறப்ப தான் இது வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வருதுன்னா நீங்கள் டக்குன்னு சி போர்டில் 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் வந்தால் 2ஆம் நம்பர் வைக்கலாம். சி போர்டில் தான், வேறு எங்கேயும் இல்லை, சரிங்களா. ஏன்னா எல்லா பக்கமும் அதே மாதிரி வருமானம் வராது. அதிகமாக கார்னரில் வந்து நமக்கு லாஸ்ட்டு கார்னர் வந்து நமக்கு வரும். இந்த மாதிரி சி போர்டு கார்னர் லாஸ்ட் வரப்போ நமக்கு 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரு கட்டாயமாக வரும், சரிங்களா. அதனால தான் நம்ம அப்படி சொன்னோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 24ஆம் தேதி வின்வின் கம்பெனி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 24/2/2025 இன்றைக்கி வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்றதையும் பார்ப்போம். வின்வின் கம்பெனியோட உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வின்வின் கம்பெனியோடைய 810வது ட்ரா, சரிங்களா. அந்த 810வது ட்ராவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று நம்ம கொடுத்தது 5ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் அழகாக மேட்ச் ஆகி சூப்பராக ஒரு வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி நமக்கு போன வாரம் பேசுகிற நம்ம தான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. தொடர்ந்து வந்து நமக்கு வின்வின் கம்பெனி என்ன ஆடுறாங்க, ஃபஸ்ட் ரிசல்ட் நமக்கு வின்வின் கம்பெனி என்னங்க ஆடுனாங்க அப்படின்னா 866, சரிங்களா. நெக்ஸ்ட் வந்து நமக்கு என்ன ஆடுனாங்க வின்வின் கம்பெனி அடுத்த ட்ராவோட வந்து 168, இதுலேயும் 8ஆம் நம்பர் ஆடுனாங்க. அதுக்கு அடுத்த ட்ராவிலையும் நம்ம என்ன சொன்னோம், 768 8ஆம் நம்பர் ஆடுவாங்க. தொடர்ந்து பாருங்கள், 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தொடர்ந்து ஆடிட்டு வராங்களா. ஏன் ஆடினாங்க, இது இப்போ மட்டும் இல்லை, போன மாதமும் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு 8ஆம் நம்பர் தான் அதிகபட்சமாக வச்சு ஆடிட்டு வராங்க. அதோடைய ட்ரா நம்பரை பேஸாகவே ஆடுறாங்க வின்வின் கம்பெனி. பட் இன்றைக்கி நமக்கு எந்த மாதிரி ஏதாவது நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அது போக இன்றைக்கி என்ன நம்பர் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா 061 626 522ங்கிறது உங்களுக்கு ரிசல்ட்டு. 810 அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ட்ரா நம்பர், இன்றைக்கியோட ட்ரா நம்பரு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 768. இதான் பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு வந்து என்ன மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகலாம், அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல நம்பரை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பரும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் இங்கே பெண்டிங் நம்பர் வந்துச்சுன்னா ஏ போர்டில் 5ஆம் நம்பர் நம்ம கணக்கில் வருதுன்னு சொன்னால் 5ஆம் நம்பர் நமக்கு எத்தனை நாள் இருந்துச்சு? கிட்டத்தட்ட ஒரு 23 நாளாக இருந்துச்சு. அது இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருந்தது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம நேற்று என்ன சொன்னால் பெண்டிங் நம்பரு ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும் அப்படின்னு. அதே மாதிரி சி போர்டில் 10 நாளாக இருந்த 2ஆம் நம்பர் எடுத்தாங்க. 2 நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பர் வைஸாக எடுத்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இன்னும் நமக்கு என்னெல்லாம் பெண்டிங் நம்பர் இருக்குது, இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரியான பெண்டிங் நம்பர்லாம் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 11 நாளாக இருக்குது. பி போர்டில் 1, சி போர்டில் 48 அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? பார்த்துக்குங்க. 1ஆம் நம்பருக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? ஏன்னா 48 11ங்கிற இந்த 2 போர்டு பெண்டிங் இருக்குது. மறுபடியும் மாதம் கடைசி கிட்டத்தட்ட இப்போ வந்து 24 தேதி ஆச்சு. இன்னும் ஒரு 4 ட்ரா இந்த மாதமே முடிஞ்சுது. சரிங்களா? அப்போ நமக்கு அதை கொஞ்சம் பேச வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதையும் கொஞ்சம் மனசில் வச்சு ப்ளே பண்ணுங்க. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் 10 நாளாகவும், பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? 37 நாளாகவும், சி போர்டு நமக்கு 10 நாளாக வந்துச்சு. நம்ம நேற்றே என்ன சொன்னோம், 10 நாளாக இருக்குது, கண்டிப்பாக சி போர்டு எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். வச்சு சூப்பராக எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? 2ஆம் நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், பட் எடுத்துட்டாங்க சூப்பராக 0. நமக்கு இன்னும் 2 நம்பர். ஏன்னா நேற்று இன்னைக்கு எடுக்காம மட்டும்தாங்கன்னா 3 போர்டு பெண்டிங் நம்பர் 2ஆம் நம்பராக இருந்திருக்கும். சரிங்களா? இப்போ 2 நம்பர் தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பரை 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 42 நாளாக இருக்குது. சரிங்களா? 42 நாளாக இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. 3ஆம் நம்பர் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேணாம். 11, 22, 14 3 போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 4 நம்பரும் பார்க்கலாம். 4 நம்பர் வந்துச்சுன்னா அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர் இன்றைக்கி 0 வந்துருச்சு. பரவாயில்ல, சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி இன்னும் 4 நாளாக பி போர்டுலையும் சி போர்டில் ஒரு 4 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி வந்து நமக்கு 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து 7. சரிங்களா? அடுத்து 8ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 0 நேற்று வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்து இன்னும் மறுபடியும் பி போர்டில் 9, சி போர்டில் 9, இன்னும் 2 இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அது அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 8 நாள் ஆயிடுச்சு. 8 நாள் ஆயிடுச்சு. 8 நாளாக 9 நம்பர் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நமக்கு 7 நாளாக இருக்குது 0. இதுக்குள்ளே தான் நமக்கு இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து ஒரு 18, ஒரு 13, ஒரு 2, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை பேஸாக வச்சு தான் நாளைக்கு கொண்டு வரோம். அதில் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 1ஆம் நம்பர். ஏன் 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? ஒரு 11 நாளாக பெண்டிங் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வரணும். 1க்கு அதாவது 4க்கு 1ன்னு வரலாம். சரிங்களா? 1. ரெண்டாவது 2க்கு 1 1 வரலாம், 6க்கு 1 1 வரலாம். எப்படி வந்தாலும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அது போக 810ங்கிறதுலேயே ஒரு 1ஆம் நம்பர் இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா 1ஆம் நம்பர் கொஞ்சம் நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்த இடங்க. அதே மாதிரி 9 நம்பர், இந்த 9 நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் கிடைக்குது. 1 9ங்கிறது கொஞ்சம் பேசிக்காகவே மேட்ச் ஆகுது. நாளைக்கு இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதில் 4ஆம் நம்பர், ஏன் 4 நம்பர் 3 போர்டுமே பெண்டிங். இது இல்லாமல் ஆட முடியாதுங்கிறது தான் என்னோடய கணக்கு. ஏன்னா அது வந்து ஒரு 11 நாளாக பி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் 22 நாளாக 23 நாளாக பி போர்டுலேயும் ஒரு 13 நாளாக வந்து நமக்கு சி போர்டுலேயும் கிடக்குது. அப்போ அதிகமான பெண்டிங்னு எடுத்திங்கன்னா இப்போ நமக்கு இருக்கிறது 4ஆம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். அப்போது நமக்கு அதை எதிர்பார்க்கும் போது கண்டிப்பாக ஒரு பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது இருந்துச்சு கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கான ஆட்டம் நாளைக்கு வரலாம். இன்றைக்கி எப்படி வந்துச்சோ அதே மாதிரி நாளைக்கு வந்து கண்டிப்பாக 4 நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. நேற்று வந்து நம்ம ஏ போர்டு 5ஆம் நம்பர் தான் கொடுத்தோம், மாற்றி கொடுக்கல. யாராவது வீடியோ பாருங்கள், சூப்பராக கொடுத்தோம். நம்ம கொடுத்ததே ஆல்மோஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தோம். அதாவது 5 2 4 1 இவ்வளோ தான் கொடுத்த நம்பரு. அதுக்கு மேலே நம்பரே கொடுக்கல. இதில் 2 நம்பருமே நமக்கு வின்னிங் 5 2 இது வரும்னு எதிர்பார்த்து தான் கொடுத்தா வந்துச்சு சூப்பராக. அதே மாதிரி தான் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், 4 நம்பர் கொடுக்குறோம். 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னா மறுபடியும் 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 2ஆம் நம்பர் வருதுன்னா இன்னும் அங்கேயே தான் பெண்டிங் நிற்கிது. 2ஆம் நம்பர் மாறவே இல்லையா. கிட்டத்தட்ட ஒரு 37 நாள் அங்கேயே தான் நிற்கிது, மாறவே மாட்டேங்குது. பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தது 3 சி போர்டு வந்து நமக்கு அதிகமாக சி போர்டு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு 8ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன்னா போன வாரமும் நமக்கு 8ஆம் நம்பர் ஆடினாங்க. உங்களுக்கு தொடர்ந்து ஒரு 4 ட்ராவோ 5 ட்ராவோ நமக்கு 8ஆம் நம்பர் தான் திரும்ப திரும்ப ஆடிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு இதுதான் ட்ரா நம்பர். அந்த ட்ரா நம்பரை பேஸாக வச்சு மறுபடியும் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. யாருக்காச்சும் வந்து எனக்கு இல்லைங்க நீங்கள் சொல்லும் போது எனக்கு வந்து ட்ரா நம்பரில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர் எனக்கு கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட எடுங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா சி போர்டு 8ஆம் நம்பர் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் எடுக்கலாம். 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஷார்ப்பாகவும் இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 2ஆம் நம்பர் வந்து எப்படி கணக்கில், 6ஆம் நம்பர் வந்து எப்படி கணக்குனா 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் செட் ஆகும், 8ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் செட் ஆகிற மாதிரி தான் காமிக்குது சி போர்டில். பட்டு 6ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரானா ஒரு அது 4-5 நாளாக பெண்டிங், ஒரு 16ஆம் தேதி வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. இப்போ அதையும் வச்சு நான் பார்த்து தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், வரும். அதே மாதிரி 0க்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வரும் ஆட்டம் வந்துடும் கண்டிப்பாக. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இதில் தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ஆல் போர்டு என்ன வருதுன்னு தெளிவாக சொல்லிடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.